ஆந்திராவில் இருந்து தமிழ் சினிமாவில் பாடகராக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் சென்னை வந்தவர் தான் sp balasubramaniam. ஆந்திராவில் ஒரு கல்லூரியில் எஸ்பிபி பாடியதை கேட்டு அவரை சென்னைக்கு வந்து சினிமாவில் வாய்ப்பு தேடி என சொன்னவரே பின்னணி பாடகி எஸ் ஜானகி தான். அதன் பின் பல பாடல்களை பாடி புகழ் பெற்றார் என்றே சொல்லலாம். 80களில் இளையராஜா வந்த பின் அவரின் இசையில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடினார் எஸ்பிபி. எவ்வளவு கஷ்டமான பாடலாக இருந்தாலும் அசால்ட்டாக பாடிவிடுவார் எஸ்பிபி. அதனால் தான் அவரை நம்பி அவ்வளவு பாடல்களை கொடுத்தார் இளையராஜா. இளையராஜா மட்டுமல்ல, MSV, Shankar Ganesh, AR Rahman, Deva, Vidyasagar, Bharadwaj உள்ளிட்ட இசையமைப்பாளர்களின் இசையில் பாடல்களை பாடியிருக்கிறார் எஸ்பிபி. ஆனால் ரஜினி படம் ஒன்றில் ஒரு பாடலை மிகவும் கஷ்டப்பட்டு எஸ்பிபி பாடிய சம்பவம் பற்றி பார்க்கலாம். சிவாஜி பிலிம் சார்பில் பி வாசு இயக்கத்தில் ரஜினி நடித்து சூப்பர் ஹிட் அடித்த திரைப்படம் தான் சந்திரமுகி. இந்த படத்தில் இசையமைத்தவர் வித்யாசாகர். இந்த படத்தில் அத்திந்தோம் திந்தியும் தந்தித்தோம் என ஒரு பாடல் வரும். பா விஜய் இப்பாடலை பாடியிருப்பாரு. இப்பாடலை வித்யாசாகர் அமைத்த விதம், அந்த பாடல் எப்படி வர வேண்டும் என அவர் ஆசைப்படுகிறார் என எதுவுமே எஸ்பிக்கு புரியவில்லை. பொதுவாக எந்த பாடலாக இருந்தாலும் இரண்டாவது டேக்கிலே பாடிவிடும் எஸ்பிபி அந்த பாடலை பாட 6லிருந்து 8 நிமிடம் நேரம் வரை எடுத்துக்கொண்டாராம். அதிலும் எல்லாம் அறிஞ்சு எல்லாம் தெரிஞ்ச ஆளே இல்லையப்பா என்கின்ற வரியை பாடும் பொழுது ஸ்டக் ஆகி பாடுவதை நிறுத்தி விடுவாராம். அப்படி தொடர்ந்து நடக்க அந்த இடத்தில் ஹார்மோனியத்தை வாசித்து ஒப்பேத்தி இருக்கிறார் வித்யாசாகர். அதன் பின் வீட்டுக்கு போன எஸ்பிபி ஏதோ தோண, எனவே மீண்டும் ஸ்டுடியோவுக்கு வந்து வித்யாசாகரிடம் இப்போ இந்த பாட்டு எனக்கு புரிகிறது என சொல்லி ஒரே டேக்கில் பாடி கொடுத்து விட்டு போனாராம் எஸ்பிபி.